ஒரு நாளைக்கு ஒரு கிராமத்தில் ஒரு பசுமாடு காணாமல் போயிடுச்சு. அந்த பசுமாட்டை யார் தேடியும் கிடைக்கல. அந்த பசுமாட்டோட கால் தடமும் பக்கத்தில் நடந்து போன திருடனோட கால் தடமும் ஆற்று பக்கத்தில் போய் நின்றுச்சு. அதுக்கப்புறம் எந்த கால் தடமும் தெரியல. உடனே பக்கத்து ஊரில் இருக்கிற புத்திசாலியான மரியாதைராமனுக்கு செய்தி சொல்லி அனுப்பினாங்க அந்த ஊர் மக்கள். உடனே அந்த கிராமத்துலேருந்து வந்த மரியாதைராமன் பசு கட்டி இருந்த வீட்டை நல்லா சுற்றி பார்த்தாரு. ராத்திரி யாரோ பசு மாட்டை திருடிட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற எல்லா மாட்டுக்கும் கழுத்தில் மணி கட்டியிருக்கு. அதுவும் சீக்கிரமாக அவுக்க முடியாத அளவுக்கு கம்பி போட்டி கட்டியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப திருடன் சுலபமாக அந்த மணியை அவுத்துட்டு சத்தம் வராதபடி அந்த மணியை பத்திரமா தன் கூட எடுத்துட்டு போயிருக்கான். அதனால் சுலபமாக கட்டு கம்பியை அவுக்கிற அளவு திறமசாலி இந்த ஊரில் யார் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அங்கே இருக்கிற இரும்பு வேலை செய்கிற கொல்லந்தான்னு எல்லாரும் சொன்னாங்க. உடனே மரியாதை ராமன், உங்கள் விசாரணையை முதல்ல அவன்கிட்டேருந்து தொடங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே காவலாளிங்க எல்லாரும் அந்த கொல்லனை போய் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அந்த கொல்லனும் தான் தான் அந்த பசுமாட்டை திருடினேன்னு ஒத்துக்கிட்டாங்க. உடனே கிராமத்து ஆளுங்க எல்லாரும் மரியாதை ராமனோட புத்திசாலித்தனத்தை பாராட்டினாங்க.